ராமாய ராமபத்ராய ராமச்சந்திராய வேதசே ரகுநாதாய நாதாய சீதாயா பதையே நமஹ. திராவிட வேதம்னு சொல்லக்கூடியது திருவாய்மொழி. இந்த திருவாய்மொழியை நமக்கு அளித்த சுவாமி நம்மாழ்வார் நம்மை பார்த்து சொல்லக்கூடிய ஒரு வார்த்தை, மனிதர்களே, பக்தர்களே, நீங்கள் வாழ்க்கையில் இப்படித்தான் வாழ வேண்டும் என்று ஒரு குறிக்கோளோடு இருந்தால் ராமபிரானிடத்தில் கற்றுக்கொள்ளுங்கள். கற்பார் இராமபிரானை அல்லால் மற்றும் கற்பரோ. அதனால நமக்கு தமிழகத்தில் பிராச்சீன காலத்திலிருந்து புறநானூறு அகநானூறு தொடங்கி சிலப்பதிகாரம் வரை, பின்னாடி ஏற்பட்ட ஆழ்வாராதியர்களின் ஈரச்சொற்கள், நாயன்மார்களின் திருமுறைகள், அருணகிரிநாதரின் பாடல், சுவாமி வேதாந்த தேசிகனின் பிரபந்தம் போல பல பல தமிழ் கிரந்தங்களில் ராமனை பற்றியும் சீதா பிராட்டியை பற்றியும் ராமாயணத்தை பற்றியும் அத்தனை பறக்க பேசியிருக்கா. இப்படி பேசியிருக்கக்கூடிய ஆழ்வார்கள் ராமபிரான் பிறந்தது அயோத்தியா என்று ரொம்ப தெளிவா சொல்லியிருக்கா. அப்பேற்பட்ட அயோத்தியில் பிறந்த ராமனுக்கு ஒரு கோவில் எழுப்பினதுங்கிறது ஒரு மகத்தான ஒரு சாதனை. அது நம் போல்வாருக்கு என்ன ஒரு அர்த்த விசேஷம், என்ன ஒரு பெரிய பாக்கியம் என்றால், நம் கண்ணெதிரில் நம் முன்னே நாம் இருக்கும் இந்த இந்த டைம் பீரியட்ல காலகட்டத்தில் ராமனுக்காக ஒரு கோவில் அவன் பிறந்த ஊர், அவன் பிறந்த இடத்தில் ஏற்படுத்தப்பட்டதுன்னு சொன்னா அது அதனுடைய என்ன சொல்றது, கூஸ் பம்ப்ஸ் மூமெண்ட்னு இங்கிலீஷ்ல சொல்வா. இது வந்து நமக்கு ஒரு பெரிய பாக்கியம் கிட்டக்கூடிய ஒரு தருவாய். இது நமக்கு பல பல சந்தேகங்கள் பல பேர் எழுப்பியிருக்காங்க. ஒண்ணு என்னன்னா, ராமபிரான் வடதேசத்தை சார்ந்தவர். அவர் எங்கேயோ உத்தரப்பிரதேஷ்ல எங்கேயோ ஓரமா பிறந்திருக்கார் சார். தமிழர்களான நமக்கும் அவருக்கும் என்ன சம்பந்தம்? அவர் என்ன தமிழ் மொழியை வளர்த்தாரா? கிறிஸ்டியனா இருந்தாலும் தமிழை பேசக்கூடியவர் ஒரு தமிழர். அதனால தமிழின் அடிப்படையில் பார்த்தோம் என்றால் ஏனைய மதத்தை சார்ந்தவர்கள் எப்படி தமிழை வளர்த்தார்கள் என்கின்ற ஒரு எதிர்மறையான ஒரு கேள்வி வரும். இது ஒன்று. இரண்டாவது, நமக்கு வந்து ராமன் பிறந்தும் வளர்ந்தும் வாழ்ந்ததும் பெரும்பாலும் உத்தரப்பிரதேசமாக இருந்தாலும் இருபத்தி ஐந்தாவது வயது தொடங்கி ராமன் நடந்தது முழு பாரத தேசம், மத்திய பிரதேசம், சத்தீஸ்கர், மகாராஷ்டிரா, ஒடிசால சில பகுதிகளில் கூட கிராமங்கள்ல போய் கேட்டா, இல்ல சார் ராமர் இந்த பக்கமா தான் நடந்து வந்தார் அப்படின்னு சொல்றது ஒரு வழக்கம் உண்டு. இது சிஷ்டாச்சாரம் காலாச்சாரமாக வருகின்றது. தெலுங்கானா, கர்நாடகா, ஆந்திரா, தமிழகம் என்று எல்லாவிடத்திலும் நடந்திருக்கார் ராமர். அப்படின்னா ராமாயணம்னு சொன்னால் ராமன் நடந்த பாதை, ராமன் நடந்த வழி என்று பெயர். ராமனுடைய பாதையில் நாம் பார்த்தோமே ஆயின் தமிழகத்தில் எத்தனையோ இடங்கள்ல ராமர் நடந்திருக்கார். வில்லிபுத்தூரார் பாரதத்துல எடுக்கும்போது சொல்றார், அர்ஜுனன் அக்காலத்தில் தீர்த்த யாத்திரையாக வரும்போது சேதுக்கரையை சேவித்தானாம். ஆஹா, இது ராமன் வந்த இடமாச்சேன். அதனால ராமன் எல்லா இடத்துலையும் நடந்திருக்கார். அது ஒன்று.
இரண்டாவது, நடந்த ராமனை, நமக்கு வாழ்ந்து காட்டிய ராமனுடைய பெருமையை அத்தனை மொழிகள்லையும் ஆழ்வார்கள் ஆச்சாரியர்கள் பாடியிருக்கா. ஆழ்வார்கள் தமிழ்ல பாடியிருக்கா, எத்தனையோ ஆச்சாரியர்கள் சம்ஸ்கிருதத்துல பாடியிருக்கா, கன்னடத்துல பாடியிருக்கா. அதனால உத்தரப்பிரதேசத்தில் பிறந்தவரை நாங்கள் எப்படி ஏற்றுக்கொள்வோம்னு சொன்னால், சனாதன தர்மத்தில் மொழிக்கும் அப்பாற்பட்டு இருப்பதுதான் ஒரு ஆத்திகன், ஒரு பாகவதோத்தமன் காட்டக்கூடிய பக்தி. அதனால பிராச்சீன காலத்திலிருந்து நம் தமிழகத்தில் தோன்றிய எத்தனையோ ஆச்சாரியர்கள் எல்லா மொழியையும் நாம் மதிக்க வேண்டும். பக்தியில் மொழி வேறுபாடு கிடையவே கிடையாது. நம் சொந்த மொழியையும் கற்க வேண்டும், வளர்க்க வேண்டும். அதே சமயத்துல பிற மொழிகளையும் மதிக்க கற்றுக்கொள்ள வேண்டும். அப்படின்னா ராமர் வடதேசத்தில் பிறந்திருக்காருங்கிறதுக்காக தமிழர்கள் கும்பிடக்கூடாதுங்கிற அந்த அந்த ஒரு பெரிய பிம்பம் கட்டப்பட்டிருக்கிறது அல்லவா, அதை நாம் உடைத்து தகர்த்தோம். அதே சமயத்தில் தமிழர்கள், தமிழை பேசக்கூடிய தமிழர்கள் எப்படி ராமனை வணங்கலாம்னு கேட்டா, ஒரு கிறிஸ்துவத்தையோ இஸ்லாத்தையோ சேர்ந்தவர், அவர் ஒன்றும் அகநானூரை படிச்சுட்டோ புறநானூரை படிச்சுட்டோ வருதில்லை. அவர் பைபிளையோ குரானையோ தான் படிக்கிறார். அது எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் யாரும் மூல கிரந்தம் ஆஹ் தமிழ்ல எழுதப்படவில்லை. கடைசியாக ஒரு விஷயம், நம் சனாதன தர்மம் ஹிந்து மதம் என்பது ஒரு சிவிலைசேஷன். இது வெகு காலமாக வரக்கூடிய ஒரு ஒரு இடைவிடாமல், அதாவது நம்ம லிவிங் சிவிலைசேஷன் வித்தவுட் எனி பிரேக்ஸ்ன்னு சொல்லுவோம். ஏதோ ஒரு மூலையில் இந்த சனாதன தர்மத்தை, ஹிந்து மதத்தை கடைபிடித்த மகான்கள் இருந்து கொண்டே இருக்கிறார்கள். அப்பேற்பட்ட இந்த சிவிலைசேஷனில், அப்பேற்பட்ட இந்த சம்பிரதாயத்தில், அப்பேற்பட்ட இந்த கலாச்சாரத்தில் ராமனுக்காக நம் காலகட்டத்தில் அழகான ஒரு கோவில் எழுப்பப்பட்டதுங்கிறது ஒரு பெரும் பாக்கியம். அதை நாம் கண்டுகளித்தோம். அதனால ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு ஆஸ்திகரும் இந்த ராமன் கோவிலை கட்டியிருக்காளே, இதுக்கு எத்தனையோ பேர் தங்க உயிரையே கொடுத்திருக்கா. அந்த உயிர் கொடுத்த அந்த ஆத்திகர்களுடைய குடும்பங்கள் க்ஷேமமாக இருக்க வேண்டும். நாமும் சென்று ஒரு நாளாவது அந்த அயோத்தியில் இருக்கக்கூடிய ராமனை போய் கண்டு தொழ வேண்டும், அவனை சேவிக்க வேண்டும், அவனிடத்தில் லயிக்க வேண்டும், அவனிடத்தில் நாம் பாடல்களை சமர்ப்பிக்க வேண்டும் என்கின்ற அவா அந்த ஆசையோடு நாம் மனதில் கொண்டோ கொள்வோமே ஆயின் இந்த மாதிரி பல பல நல்ல விஷயங்கள், நம்ம சனாதன தர்மத்தை மறுபடியும் மீட்டெடுக்கக்கூடிய விஷயங்கள் மென்மேலும் வரக்கூடிய பவிஷ்யத் காலத்தில் வரும் என்பது அடியனுடைய அபிப்பிராயம்.